பரிபூரண ஆனந்தம் நீங்கதானே, நிரந்தர பேரின்பம் நீங்கதானே. பரிபூரண ஆனந்தம் நீங்கதானே, நிரந்தர பேரின்பம் நீங்கதானே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கிறோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கு வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணமும் படவும் வந்தேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்ட வேத பகுதியிலே பரிபூர்ணம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் நமக்கு காணப்படுகிறதான ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை குறிக்கிறது. நாம் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலாய் கிறிஸ்துவுக்குள்ளாக காணப்படுகிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாகவும் அது காணப்படுகிறது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. அது பரலோகத்தில் ஆண்டவரோடு கூட காணப்படுகிற அழிவில்லாத உன்னதமான வாழ்க்கையை குறிப்பிடுகிறது. நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் என்பது கர்த்தர் நாட்கள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இந்த உலகத்தில் காணப்படுகிற எந்த நன்மைகளும் நித்திய ஜீவனுக்கு ஈடு இணையானதே அல்ல. ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்திகள் இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று ஆண்டவர் கூறுகிறார். இப்பூமிக்குரிய வாழ்க்கையானது, இந்த ஜீவியமானது நித்தியத்திற்குரியவற்றை தேடுகிறதற்கு கர்த்தர் கிருபையாய் கொடுத்த தற்காலிகமான நிரந்தரமல்லாத நாட்களாக ஒரு வாழ்க்கையாய் காணப்படுகிறது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் நாட்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தின் நாட்களிலே நியாய சாஸ்திரி ஒருவன் கடந்து வந்து, போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்டான். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறதான பதில், நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்கிறது, நீ வா வாசித்திருக்கிறது என்ன என்றார். அதற்கு பிரதியுத்தரமாக, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய் என்று எழுதியிருக்கிறது என்று சொன்னான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொன்னது, அப்படியே செய், அப்பொழுது பிழைப்பாய் என்று சொல்லி சொல்லுகிறார். கர்த்தருடைய எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரிபூர்ண ஜீவனை பெற்றுக் கொள்வதற்கு மற்ற எல்லாவற்றை பார்க்கிலும் கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அதுபோல அவருடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே அன்பு கூற வேண்டும். அவர்களையும் நித்திய ஜீவனின் பாத்திரங்களாக மாற்றுவதற்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஒன்றான மெய் தேவனாகிய அவரையும் அவர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அன்றி ஒருவரும் நித்திய ஜீவனுக்கு ஒரு நாளும் பிரவேசிக்க முடியாது. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றும், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றும் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்காய் வைத்திருக்கிற அந்த பரிபூர்ண நித்திய ஜீவனை, அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும்படியாய் வாஞ்சியுங்கள். அதற்காய் நம்மை ஒவ்வொரு நாட்களும் ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். அப்படி ஆயத்தப்படுத்தி அதற்காக வாஞ்சித்து தெய்வ சமூகத்தில் நாம் காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்காக வைத்திருக்கிறதான அந்த நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு ஒரு போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அந்த பரிபூர்ண ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு வாஞ்சியுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தகப்பன் நமக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த பரிபூர்ண ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாம் ஒவ்வொருவரும் வாஞ்சியோடும் கவனத்தோடும் தெய்வ சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் தருவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, தகப்பனை ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிபூர்ண ஜீவனை தரும்படியாய் மனுஷகுமாரனாய் இந்த பூமிக்கு நீர் கடந்து வந்தீரப்பா. இந்த ஜீவனை நீர் எங்களுக்கு தந்து அதை பரிபூர்ண அடையும்படியாக நாட்களை நீர் எங்களுக்கு தந்த இந்த கிருபை நாட்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் உம்மை மாத்திரம் பார்த்து கொண்டு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை, இந்த ஓட்டத்தை ஓடுவதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே, உம்மில் நாங்கள் அன்பு கூறுவோம், மற்றுள்ளவர்களை நேசிக்கும், மற்றுள்ளவர்களை உம்மிடத்தில் கூட்டி சேர்ப்பதற்கும் அப்படிப்பட்ட சிந்தனை சிந்தனை உள்ளவர்களாக நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறப்பா. நீர் தந்த ஜீவனுக்காக நன்றி, நீர் தந்த பலத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக, கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுது நாங்கள் உம்மை மாத்திரம் நேசித்து உம்மை மாத்திரம் நோக்கி அப்ப அந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓட என் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபையில் கொடுத்து வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுராஜா எனக்குள்ளே மலர்ந்த ரோஜா இம்மானுவேல். இயேசுராஜா எனக்குள்ளே மலர்ந்த ரோஜா, பரிபூரண ஆனந்தம் நீங்கதானே, நிரந்தர பேரின்பம் நீங்கதானே, பரிபூரண ஆனந்தம் நீங்கதானே, நிரந்தர பேரின்பம் நீங்கதானே. இயேசு ராஜா என்னேசரே, எல்லாமே நீங்கதானே. இயேசு ராஜா என்னேசரே, எல்லாமே நீங்க தானே. இம்மானுவேல் இயேசுராஜா எனக்குள்ளே மலர்ந்த ரோஜா. இம்மானுவேல் இயேசுராஜா எனக்குள்ளே மலர்ந்த ரோஜா.